என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னது போல அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலிருந்து நான் அகதியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறேன். ஒருவன் என்ன செய்தான், இந்த விமானத்தை கொண்டு வந்து நிறுத்தின உடனே அதை கூட்டி பெருக்கிற வேலை ஒருத்தன் செஞ்சான். ஒரு 10-15 வருஷமா அதை தான் செய்யறான். விமானம் வரும், நிற்கும், விமானிகள்லாம் இறங்கி போவான், பயணிகள்லாம் இறங்கி போவான். அதற்கு பிறகு உள்ள வந்து துடப்பத்தை வச்சு கூட்டணும். கூட்டி பெருக்கிற வேலை. அந்த கூட்டி பெருக்குவனுக்கு ஒரு ஆசை வந்தது, இந்த விமானத்தை ஒரு நாள் நாம் ஓட்டி பார்க்க வேண்டும் என்று. கூட்டி பெருக்குவனுக்கு விமானத்தை ஓட்டி பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. என்ன பண்ணா, இதற்காக கடகடையா அடைஞ்சு 30 நாளில் விமானம் ஓட்டுவது எப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கிட்டான். வாங்கி படித்து விட்டு ஒரு நாள் ஓட்டி போடணும்னு ஆசைப்பட்டான். இன்னைக்கு ஓட்டிடணும்னு முடிவு பண்ணான். விமானம் வந்தது, பயணிகள் எல்லாம் இறங்கி போனார்கள், விமானியும் இறங்கி போனான். கூட்டுவதற்கு உள்ளே போனவன் விமானத்தை ஓட்ட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். புத்தகத்தை முதல் பக்கத்தை திறந்தான். கருப்பாக ஒரு லிவர் இருக்கும், அதை மேலே தூக்கு என்று எழுதியிருந்தது. தூக்குனான். காலிலே ஒரு ஆக்சிலேட்டர் இருக்கும், அதை லேசாக அழுத்து என்று இருந்தது, அழுத்தினான். பச்சை பட்டனை அழுத்து என்று இருந்தது, அழுத்தினான். மேலே இருக்கக்கூடிய லிவரை இடதுபுறமாக நகர்த்து என்று இருந்தது, நகர்த்தினான். விமானம் மெதுவா நகல ஆரம்பிச்சது. இவ்வளவு ஈஸியா விமானம் ஓட்டுறது, பெரிய கம்ப சித்திரம்னு நினைச்சேன், சாதாரண மேட்டர் தான் போலன்னு சொல்லி விமானத்தை நகர்த்தினான், நகர்த்தினான். விமானம் அப்படி ஓட ஆரம்பிச்சது. ஓட ஆரம்பித்ததற்கு பிறகு அடுத்த பக்கத்தை திருப்பினான். அங்கே இருக்கக்கூடிய ஆரஞ்சு பட்டனை மேலே தூக்கு என்று எழுதியது. தூக்கினான். விமானம் மேலே ஏறிவிட்டது. பார்த்தா விமானம் பறக்க ஆரம்பித்து விட்டது. பறந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். 15 வருடமாக கூட்டி பெருகிய நாமும் விமானத்தை ஓட்டி பார்த்து விட்டோம். இவ்வளவு ஈஸியா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டே இருந்தான். சுத்திக்கிட்டே இருந்துட்டு போதும், எரிபொருள் வேற காலியாகிற மாதிரி இருந்தது. விமானத்தை இறக்கலாம் என்று முடிவு செய்து விட்டு விமானத்தை எப்படி இறக்குவது என்று அடுத்த பக்கத்தை திருப்பினான். விமானத்தை எப்படி இறக்குவது, பாகம் 2 வாங்கி படி அப்படின்னு எழுதியிருந்தது. இப்ப விமானம் சுத்தி கொண்டு இருக்கிறது. பாகம் 2 வாகல. அந்த விமான ஓட்டி தான் நம்ம எடப்பாடி. கூவத்தூர்ல அபகரிச்சுட்டாரு. எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்திலிருந்து கலைஞருக்கும் மக்கள் திலகத்திற்கும் மனக்கசப்பு வருகிறது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கும் முயற்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஈடுபடுகிறார். ஆனால் திராவிட இயக்கம் பிளவுபடக்கூடாது என்று நினைத்த நல்ல இதயம் படைத்தவர்கள் எல்லாம் எப்படியாவது எம்ஜிஆரை சமாதானம் செய்து கலைஞரையும் எம்ஜிஆரையும் கரம் கோர்க்க வைத்து விட வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அன்றைக்கு பீகாருடைய முதலமைச்சராக இருந்த பிஜு பட்நாயக் அவர் வர்றாரு. இந்திய அரசியலுக்கு திராவிட இயக்கம் வலுவாக இருக்கணும், கூட்டு குடும்ப முறையை காட்டுக்குள் இருந்தது, அதை நாட்டுக்குள் உணர்த்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அறிவார்ந்தவர்களை எல்லாம் ஓர் அணியில் திரட்டி நாவலர், நாஞ்சிலார், மக்கள் திலகம், கலைஞர் என்று பன்முக திறமை கொண்ட அத்தனை சகோதரர்களையும் ஒரு கரம் ஒரு மாலையாக கட்டி கோர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட இயக்கம் உடைந்து விடக்கூடாது, அது இந்திய அரசியலுக்கே பலவீனமாக விடும். ஏனென்று சொன்னால் பேராய கட்சி என்று பேசப்பட்ட காங்கிரஸ் ஒட்டுமொத்த நாட்டையும் ஆளுகிற போது காங்கிரசுக்கு மாற்றாக முதல் முறையாக ஒரு மாநிலத்தின் ஆட்சியை பிடித்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் உடையக்கூடாது என்று நல்லெண்ணம் படைத்த பிஜு பட்நாயக் ஓடி வந்து எம்ஜிஆரை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். அதற்கு பிறகு பாண்டிச்சேரியினுடைய அன்றைய முதலமைச்சராக இருந்த பரூக் மராக்காயர் அவர் வந்து சமாதானம் பேசுகிறார். அப்படி சமாதானம் அடைந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே எம்ஜிஆர் மீண்டும் இணைந்து விடக்கூடாது என்று ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அதன் விளைவாக அன்றைக்கு எம்ஜிஆர் அனைத்திந்திய அண்ணா திமுகவை தொடங்குகிற அந்த தொடக்கத்தை தடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவை தடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் நான் நன்றியோடு சொல்கிறேன், சகோதரர் எடப்பாடி அவர்களால் அன்றைக்கு நடக்காது போன அந்த ஒற்றுமை, ஒன்றுபடுதல், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான இயக்கமாக உருவாகும் வாய்ப்பை இன்றைக்கு எடப்பாடி உருவாக்கி கொண்டிருக்கிறார். என்னை போன்றவர்களை, அன்வர் ராஜா போன்றவர்களை, மைத்ரேயன் போன்றவர்களை எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றி விடுறார். போங்க, நான் அபகரிப்பு நடத்துகிறேன், அரவணைப்பு அரசுகளை அதோ நடத்துகிறார் ஒரு தாயுமானவர் தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய சூரியனாக இருக்கக்கூடியவர் நடத்துகிறார். அறிவாலயத்துக்கு போ, அதுதான் அன்பு சரணாலயம் என்று எங்களை எல்லாம் வரிசையா அனுப்பி வைக்கிறார். போற போக்க பார்த்தா 2026 ஏப்ரலுக்கு பிறகு எல்லாரையும் ஏத்தி விட்ட எடப்பாடியும் கடைசியா ஏறி வந்தாலும் வந்துருவார். எனக்கு என்னமோ மாசு அண்ணன் எடப்பாடிக்கும் வாழ்த்து சொல்ற வாய்ப்பு வரும் நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கு அபகரிப்பு அரசியல் தோல்வியுற்றிருக்கிறது, அரவணைப்பு அரசியல் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருகரம் கூப்பி வாருங்கள், தமிழகத்தை தன்னிகரில்லாத மாநிலமாக மாற்றுவோம் என்று இருகரம் கூப்பி அழைக்கக்கூடிய தமிழகத்தினுடைய தாயுமானவ தலைவர், தமிழகத்தினுடைய திராவிட நாயகன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு தமிழகம் ஒரு பொற்காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு வேண்டாம், அதிகாலையில் எழுந்து ஆற்றோரம் நடந்து எதிர்காணும் மக்களிடம் ஏது குறை ஏது குறை என கேட்டறிந்து அதனை அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு போய் பதிந்து இப்படி நாளெல்லாம் தீர்வு தரும் ஒரு நகர்வலம் வரக்கூடிய முதலமைச்சரை இந்த நாட்டில் யாராவது பார்த்திருக்கீங்களா? அதிகாலை 4 மணிக்கு எழுந்து ஆற்றோரம் நடந்து எதிர்வரும் மக்கள் என்று கம்பராமாயணத்துல சொல்லுவாங்க, எது வினை எது இடை எனினும் மனையும் என்று. ஏதேனும் உங்களுக்கு குறை இருக்கா, நான் ஏதேனும் உங்கள் குறையை தீர்க்கணுமா என்று ராமன் கேட்டானா. கம்பராமாயணத்தில் படித்தோமே, அந்த காட்சி இன்று தமிழகத்தினுடைய ஒரு முதலமைச்சராக அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தில் அதிகாலையில் எழுகிறார், ஆற்றோரம் நடக்கிறார், எதிர்வரும் மக்களிடம் ஏது குறை என்னமும் செய்யணுமான்னு கேட்கிறாரு, அந்த குறைகளை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு போய் பதிகிறாரு. இப்படி நாடு வியக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர ஒருவர் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் பதவியை குத்தகை வாங்கி குடியிருந்த அண்ணன் எடப்பாடி எல்லாம் 10:30 மணிக்கு தான் பல்லை விளக்குவார். மக்களை பற்றி சிந்திக்கும் தலைவர்களுக்கு தூக்கம் வராது. அடுத்த தேர்தலை பற்றி தலைவர்கள் அரசியல்வாதிகள் நினைப்பார்கள், அடுத்த தலைமுறையை பற்றி தான் ஒரு தலைவன் நினைப்பான் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய தகப்பன் சாமியாக இருப்பவர் தான் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை மறுக்க முடியாது. சகோதரர் கேட்டாரு, 2 பேச்சாளர்கள் வந்திருக்கீங்க, நீங்க முதல்ல பேசுறீங்களா இல்ல அருள் பிரகாசம் ஐயா முதல்ல பேசட்டுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், அவர் தலைமை ஆசிரியர்னு வேற சொல்றீங்க, எனக்கு வாத்தியார்னாவே பயம், குறிப்பா தலைமை ஆசிரியர்னா ரொம்ப பயம். நான் படிக்கிற போது என் தலைமை ஆசிரியர் வந்து ஒரு முறை தமிழ் வாத்தியார், அவர் சேது பிள்ளைன்னு ஒரு பேர், தலை சிறந்த தமிழாசிரியர். அவர் வந்து பாடம் எடுத்தார். மாநிலம் காவலன் என்பான் மண் உயிர்க்குங்கால் தன்னால் தன் பரிசனத்தால் ஆனமுகு பகை ஊனமுகு பகைத்திரத்தால் உயிர்தம்மால் கல்வரால் ஆனபயம் ஐந்தும் தீர்ப்பான் அவனொன்னோ மன்னன் என்று அவர் எப்படி பாட்டை பாடி சொல்லிட்டு இருக்கார். அவர் பாடம் நடத்துகிற போது ஜன்னலுக்கு வெளியே ஒரு நாய் ஒண்ணு சல்லு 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 குலைச்சுக்கிட்டே இருந்துச்சு. இவர் பார்த்தாரு, பாடம் நடத்த முடியல, புத்தகத்தை பொத்துன்னு போட்டுட்டு நாய் எப்படி கூர்ந்து பார்த்தாரு. கொஞ்ச நேரத்தில் அது என்ன நினைச்சோ இறக்கப்பட்டுச்சோ தெரியல, குலைக்கிறத நிறுத்திருச்சு. ஏன் பொல்லாத நேரம் ஐயா அது நிறுத்திச்சு, நீங்க ஆரம்பிங்க என்ன. இந்த ஒரு காரணத்துக்காக நான் அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வர்ற வரையும் விரட்டி விரட்டி அடிப்பார் என்னைய. அன்றையிலிருந்து எனக்கு தலைமை ஆசிரியர் என்று சொன்னாலே கொஞ்சம் பயம். அதனால நான் சொன்னேன், தலைமை ஆசிரியர் முன்னாடி நான் பேச மாட்டேன், அவருக்கு பின்னாடி பேசுறேன், ஐயாவை முதல்ல பேச சொல்லுங்கன்னு சொன்னேன். பட்டுப்போல் நாவசிக்க பாட்டாகி ஆடு தமிழே என்று அவர் கொட்டி கொட்டி அள்ளி வீசியதெல்லாம் நகைச்சுவை கலந்த அழகான தத்துவார்த்தங்கள்.
வெறும் நகைச்சுவை என்பது சிரிக்க வைப்பதல்ல, சிந்திக்க வைப்பதாக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட திரு அருள் பிரகாசம் அவர்களுடைய பேச்சை கேட்டு நான் உண்மையாக மயங்கி போனேன். ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணும், ஒரு துணை மேயர் எப்படி இருக்கணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணும் என்பதற்கு இந்த நாட்டிற்கே பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எல்லாம் நீங்க பாருங்க, அமைச்சர் இருக்க ரோட்டுக்கு மட்டும்தான் பசுமை வெளிச்சாலை என்று பெயர் உண்டு. காரணம், அவர்களுக்கு பச்சை மையில கையெழுத்து போட பச்சை மை பேனாவை கொடுத்து பேனா தலை குனிகிற போது பல தலைமுறை தலை நிமிரும் என்பதற்காக பச்சை மையில கையெழுத்து போடும் பாக்கியம் அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய வாழ்க்கையையும் பசுமையாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமைச்சர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு பசுமை வழிச்சாலை என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் எவ்வளவோ அமைச்சர்கள் இருந்தாங்க, பசுமை வழிச்சாலையிலே இருந்த அமைச்சர்கள் செய்யாததை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது. நீங்களே யோசிச்சு பாருங்க, பூங்காக்களில் புற்களை வளர்ப்பாங்க, பூங்காக்களிலே பூக்களை வளர்ப்பார்கள், பூங்காக்களிலே பூச்சிகளை வளர்ப்பார்கள். ஆனால் பூங்காக்களிலே புறநானூற்று தமிழை வளர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். செம்மொழி பூங்கா, தொல்காப்பிய பூங்கா, கோவை கொங்கு தமிழ் பேசும் கோவையிலே ஒரு பூங்கா தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக தமிழுக்கு, மொழிக்காக உலகத்துல உணவுக்கு போர் உண்டு, இனத்து வர்க்கத்திற்கு போர் உண்டு, உடைமைக்கு போர் உண்டு, நிலத்திற்கு போர் உண்டு. உலகத்தில் தன் மொழிக்காக போர் நடத்திய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த மொழியை, தமிழ் மொழியை, உலகாளும் தமிழை, உலகையே மயக்கும் மொழியை, உலகமே மதிக்கும் மொழியை காப்பதற்கு கீரனூர் முத்து, புதுக்கோட்டை சிவ ராஜேந்திரன், மாயவரம் சாரங்கபாணி என்றெல்லாம் எண்ணில்லாதவர்கள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள், உயிர் ஆயுதமாக்கினார்கள். எதிரிக்கு நீ தரக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்பது என்னை வருத்திக் கொள்வது, தன்னை வருத்திக் கொள்கின்ற ஒரு புதிய உயிர் ஆயுதத்தை ஏந்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனாலதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மொழியை காப்பதிலே, இப்ப கூட மொழி என்று சொல்கிற போது உதய நிதியை கழித்து விட்டு பேச முடியாது. இன்றைக்கு மொழி காவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தான். அழகா சொன்னாரு, செத்து போன மொழின்னு சொன்னோன்னு ரொம்ப பேர் கோபம் வருது. 62 அண்ணாவே சொல்லியிருக்கிறார், அசைவற்று கிடக்கக்கூடிய அந்த சமஸ்கிருதத்திற்கு செத்து போன மொழிக்கு சிங்காரம் எதற்கு என்று அண்ணா கேட்டார். அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா கேட்டதைத்தான் இன்றைக்கு உதயநிதி கேட்கிறார், துணை முதல்வர் கேட்கிறார். ஆக மொழியை காப்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம், உரிமையை காப்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம், வாக்குரிமையை காப்பதிலே தமிழ் திராவிட முன்னேற்ற கழகம். வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சி 6 புள்ளி சொச்சம், தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19. இரட்டிப்பு வளர்ச்சியையும் இந்த மக்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் தந்திருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி.
மக்கள் நல்வாழ்வுத்துறையிலே தமிழகத்திலே முதல் துறையாக இன்னைக்கு எங்க வேணா நீ விமானத்துல பாரு, டெல்லியில ஏறுவான், எங்க போறேன்னு, சென்னையில ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேங்கிறான். ஹைதராபாத்ல இருந்து எங்க போறீங்க, சென்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேங்கிறான். மருத்துவத்தினுடைய தொட்டிலாக இன்றைக்கு தமிழகம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணன் மாசு போன்றவருடைய உழைப்பு, அந்த மாசு என்கின்ற சுப்பிரமணிய மா சுப்பிரமணியம் என்கின்ற அந்த மாரத்தான் வீரரின் கையிலே இந்த துறையை ஒப்படைத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தேர்வு அதற்கு காரணம். அரசாங்க மருத்துவ பணித்தை பற்றி சொன்னாரு. ஒரு காலத்தில் அரசாங்க மருத்துவமனைனா ஒரு மதிப்பு இருந்தது. இன்றைக்கு அரசு மருத்துவமனையின் மீது மதிப்பு கூடியிருக்கிறது, தனியார் மருத்துவமனையின் மீது பயம் வந்திருக்கிறது. தனியார் மருத்துவமனைனா ஒண்ணுமே இல்லை. டாக்டர் கேட்டாரு, வந்து உள்ள நுழைஞ்ச உடனே டாக்டர் சொன்னாரு, போ சிடி ஸ்கேன் பாரு, இந்த 10 பிளட் டெஸ்ட் பண்ணு என்று ஒரு பட்டியலை எழுதி கொடுத்த போது அவன் சொன்னான், எனக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் ஏன் இதெல்லாம் செய்யணும்னு அவன் கேட்டான். உனக்கு எதுவுமே இல்லைன்னு நீ சொல்லாத, உனக்கு வேளச்சேரியில் வீடு இருக்கு, சோழிங்கநல்லூர்ல தோட்டம் இருக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல 35 லட்சம் டெபாசிட் இருக்கு, இவ்வளவையும் வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றியேன்னு. இது தனியார் மருத்துவமனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தில் அமைச்சருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் அப்படி இல்லை. இன்றைக்கு கருணையோடு, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், கன்னியாகுமரிக்கு போயிருக்கார், திடீர் ஆய்வு. இந்த அரசு மருத்துவமனை பார்த்தபோது நான் நம்பவே இல்லை, ஒரு தனியார் மருத்துவமனை விட மிக பிரம்மாண்டமாக, மிக சுத்தமாக, மிக அழகாக ஒரு நேர்த்தியான மருத்துவமனையாக நான் பார்த்தேன். இதுதான் ஒரு தலை சிறந்த நிர்வாகம். அரசு மருத்துவமனைகள் இன்றைக்கு தலை சிறந்த தனியார் மருத்துவமனைக்கு நிகராக ஏழை எளிய மக்களுக்கு உயரிய சிகிச்சையை தரக்கூடிய உன்னத சூழலை உருவாக்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதை விட ரொம்ப முக்கியம் இந்த இலவசம், இலவசம் விலையில்லாது கொடுக்கிறோம் என்றெல்லாம் ஒரு காலத்தில் திட்டங்களுக்கு பேர் உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பெறுவோர்களுடைய சுயமரியாதையை சுடாமல், நான் முதல்வன், புதுமை பெண், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், பெறுபவர்களுடைய தன்மானத்திற்கு எந்த சோதனையும் இல்லாமல் அவர்களை கௌரவத்தோடு அவர்களுடைய உரிமை, நீ உன் வரிப்பணத்தில் பெறக்கூடிய திட்டங்கள் இவை என்று மரியாதையோடு எதையும் செய்யக்கூடிய மாசற்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி, கல்வியிலே வளர்ச்சி, மருத்துவத்திலே வளர்ச்சி என்று அத்தனை துறைகளிலும் வளர்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தினுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி 2026 அதன் நீட்சியை தொடப்போகிறது. இந்த மாட்சிமிக்க ஆட்சி 2026 உதயசூரியன் 234 தொகுதிகளிலும் உதிக்கப் போகிறது. ஆட்சியின் நீட்சியை நாம் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு இன்னொன்னு இவ்வளவு பேசிட்டு ஒன்ன பேசணும். நடக்கக்கூடாது நடந்து போச்சு. இந்த கொஞ்சம் சில்லற பயலுக மனநோயாளி போல திருக்கக்கூடிய முதிர்ச்சி இல்லாத சில தம்பிமார்கள் இதே தான் சொல்றாங்க, நடக்கக்கூடாது நடந்து போச்சு. யாருப்பா நீ? நானே கரூர்னே அப்படிங்கிறான். நடக்கக்கூடாது நடந்து போச்சு. ஒரு பெண்ணை தாய் தகப்பன் கட்டி கொடுத்தாச்சு. கட்டி கொடுத்ததுக்கு பிறகு மகள்கிட்ட இருந்து ஒரு போன் வருது. ஒரு 10 நாள் கழிச்சு போன் வருது. அம்மா அப்பா என்னத்தான் நல்லா இருக்கியான்னு கேட்டாங்க. கட்டி கொடுத்த பிள்ளை சொல்லிச்சு, ஒரு லூசு போயிட்ட கொண்டு என்னை கட்டி விட்டுருக்கிய, உடனே புறப்பட்டு வாங்க பெரிய பிரச்சனைன்ட்டு போன வச்சிருச்சு. தாய் தகப்பனுக்கு படபடன்னு ஆகி போச்சு. என்னடா அது இப்படி சொல்லுதுன்னு சொல்லி புரட்டு வந்திருக்காங்க. பொம்பளை பிள்ளை வீட்டில் அழுதுகிட்டு உட்காந்து இருந்திருக்கு. என்னத்தான் அழுகிற, என்னப்பா பிரச்சனைன்னு கேட்ட உடனே அது சொல்லியிருக்கு, உங்க மருமையனை வந்து உள்ள வந்திருக்காரு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னம்மான்னு கேட்ட உடனே நீங்களே வந்து பாருங்கன்னு உள்ள போயிருக்காங்க. இந்த மருமையன் பித்து பிடிச்சாப்புல உட்கார்ந்து இருந்திருக்காரு. உடனே மாமியார் கேட்டிருக்கு, என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கியேன்னு கேட்டிருக்கு. இந்த மருமகன் சொன்னாரு, நடக்கக்கூடாது நடந்து போச்சு அப்படின்னு இருக்காரு. அதான் என்ன நடக்கக்கூடாது நடந்து போச்சு? இல்ல அத்தை, நடக்கக்கூடாது நடந்து போச்சு. புரியல. மாமனார் பக்கத்துல போய், மாப்பிள்ளை என்ன ஒரே நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கியே, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்ல மாமா நடக்கக்கூடாது நடந்து போச்சு. என்னடா லூசு பயலா இருப்பான் போல, பொம்பளை பிள்ளை லூசு போயிட்டு தான் கொடுத்து விட்டோம் போல அப்படின்னு சொல்லி, சரி கொழுந்தியா விட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லி இந்த கொழுந்தியா பக்கத்துல வந்து, அத்தான் என்ன அத்தான் என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிய, என்னமோ ஒரு மாதிரியா பேசுறிய என்ன ஒண்ணு. இல்ல அத்தா நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னா. ஒண்ணுமே புரியல. உடனே இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆளை கொண்டு போய் டாக்டர்கிட்ட இறக்கி, அவர் ஒரு மனநோய் மருத்துவமனர், அவர்கிட்ட கொண்டு போய் இது என்னன்னு விசாரிங்க டாக்டர், வீட்டுக்கு ஆபீஸுக்கு போயிட்டு வந்திருக்காரு, வந்ததுல இருந்து நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னு இதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு, இது என்னன்னு விசாரிங்க என்ன. டாக்டர் நீங்க எல்லாம் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டு 2 மணி நேரம் விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சுட்டு அந்த பொண்ணோட பொண்ணை பொம்பளை பிள்ளை யாருப்பா கட்டின புள்ள அதை கூப்பிடு, மாமனார் மாமியார் எல்லோரையும் கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுபிடிச்சாச்சு, உங்க மாப்பிள்ளை வந்து முத மாசம் சம்பளம் வாங்கிக்கிட்டு பொம்பளை பிள்ளைக்கு பூவு அல்வான்னு வாங்கிட்டு வந்திருக்கணும், அதுக்கு பதிலாக கிண்டி ரேஸுக்கு போயிருக்காரு, சம்பளம் போன மொத்தத்தையும் ஒரு குதிரை வேர்ல கட்டியிருக்காரு, அந்த குதிரை ஓடுறதுக்கு பதிலாக நடந்து போயிருக்கு, நடக்கக்கூடாது நடந்து போச்சு அப்படின்னு சொன்ன உடனே, அட இதுதான் பிரச்சனையா, கிறுக்கு பயல்கிட்ட கொண்டு பொம்பளை பிள்ளைய விட்டு முத மாச சம்பளத்தையே கொண்டு குதிரை வேர்ல கட்டியிருக்காண்டான்னு. அதுபோல இன்றைக்கு 75 ஆண்டு காலத்தை கடந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு ஒப்பற்ற இயக்கம் தமிழகத்தை வழிநடத்துகிற போது இப்படிப்பட்ட ஒரு மாசற்ற இயக்கத்தை விட்டுவிட்டு நடக்கக்கூடாதுல கொண்டு போய் நடந்ததுன்னு பணம் கட்டின பல பேர் இப்பவே கரூருக்கு பிறகு கம்பெனியை கலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. இதுதான் இன்றைக்கு அரசியல் நிலை. அந்த தம்பி இன்னொன்னு சொன்னான், நாங்க எங்கே போனாலும் இடம் தர மாட்டாங்க. சரி, நாங்க எங்கே போனாலும் மண்டபம் தர மாட்டாங்க. சரி, நாங்க எங்கே போனாலும் நாற்காலி தர மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு நாற்காலி இல்லை என்பதைத்தான் மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு நாற்காலி கூட உங்களுக்கு தருவதாக இல்லை. நீங்கள் நாற்காலியை பெறுவதற்கே கேரளாவுக்கு போக வேண்டியிருக்கு. காரணம், தமிழகத்தின் மக்கள் அறிவார்ந்த மக்கள். ஒரு தலைவர் பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு அலைகிறாரு, இன்னொரு தலைவர் பஞ்ச் டைலாக் பேசி அலைகிறாரு. யதார்த்தம் புரியாத இந்த இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை எல்லாம் ஏப்ரல் ஃபூலாக்க ஏப்ரல் மாதத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பவள விழா கண்ட இயக்கம். என்ன தொட்டு பாரு, என்ன தொட்டுட்ட, ஹே, இது மிசாவிலேயே அன்னை இந்திரா காந்தியை தொட்ட இயக்கம். இது எத்தனை பேரை தொட்ட இயக்கம் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை தெரியாமல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை தெரியாமல், திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று வழிநடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய நிதானம், பொறுமை, ஆளுமை, அறிவார்ந்த உழைப்பு இத்தனையும் தெரியாமல் 3 மாசத்துக்கு ஒரு முறை 3 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டா முதலமைச்சர் ஆயிடலாமா? முதலமைச்சர் இருக்கு என்பது அவ்வளவு சாதாரணமானதா? உனக்கு நீ போடுற கூட்டத்துக்கு ஒரு நாற்காலியை தரமாட்டேன் என்று தமிழ்நாடு சொல்லும் போது நீ புரிஞ்சுக்கணும், நமக்கு நாற்காலிக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. கேட்டா நான் 67 அண்ணா போல. ஏய், 67 அண்ணா ஆட்சி பிடிப்பதற்கு அவர் அடித்தளமிட்டது 1916. தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிட நலச்சங்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று 51 வருடங்கள் அறிக்கை லைட்டை கையில பிடிச்சுக்கிட்டு இன்னைக்கு விதவிதமான சாலைகள், விதவிதமான விமான போக்குவரத்து, இன்னைக்கு தேஜாஸ் போகுது, வந்தே பாரத் வருது. ஆனால் அன்றைக்கு அண்ணாவின் காலத்தில் அவையெல்லாம் கிடையாது. உட்கட்டமைப்பே இல்லாத மண் சாலைகளிலே நடந்து இரவெல்லாம் சென்று அறிக்கை லைட்டை கையில பிடிச்சுக்கிட்டு கூட்டங்கள் பேசி தூக்கத்தை தொலைப்பதற்காக, தூக்கத்தை தவிர்ப்பதற்காக பொடி போட்டு பொடி போட்டு புற்றுநோயை வாங்கி கொண்டவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணா 51 வருடங்கள் உழைத்து பேராய கட்சி என்று பேசப்பட்ட காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பினார். நான் அந்த அண்ணா மாதிரி நான் 67 ஆட்சி பிடிப்பேன். ஏ, நீ 3 மாசத்துக்கு 3 நிமிஷம் தான் வீடியோவே விடுற. உன் கட்சி அலுவலகம் எங்கே இருக்கிறது? நினைத்து பாருங்கள். அண்ணா சாலைகளே அனைவரும் வந்து போவதற்கு அறிவாலயம் இருக்கிறது. அடிமைகள் வந்து போவதற்கு அடிமைகளாக வருவார்கள் என்று நினைத்தோ என்னவில்லை, குனிந்தே நடக்கக்கூடிய அவ்வை சண்முகம் சாலையில் தான் எம்ஜிஆர் கட்சி ஆபீஸே திறந்திருக்காரு.
அவ்வை சண்முகம் சாலையிலே அண்ணா சாலை அண்ணா திமுக ஆபீஸ் இருக்கு. எக்மோர்ல ரயிலை விட்டு இறங்கி போனா மதிமுக இருக்கு. டி நகர்ல கமலாலயம் இருக்கு. அசோக் நகர்ல கம்யூனிஸ்ட் அலுவலகங்கள் இருக்கு. எல்லோரும் எளிமையாக வந்து போவதற்கு அலுவலகங்களை மக்கள் கூடக்கூடிய இடங்களிலே அமைத்தார்கள். ஆனால் எவனும் என்னை பார்க்க வராதேன்னு சொல்லி பணக்காரர்கள் மட்டுமே படுத்துறங்கக்கூடிய பனையூரிலே கட்சி அலுவலகம் வைத்த பண்ணையார் ஒருவர் சொல்கிறார், நான் தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சர் என்று. நினைத்து பாருங்கள், இதெல்லாம் சாத்தியம் உண்டா? உடனே எம்ஜிஆர் 77 ஆட்சி பிடிச்சாரு. அட லூசுகளா, அவர் 53 திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து நெற்றியிலே உதயசூரியன் பொட்டுக்களை போட்டுக்கொண்டு கலைஞரின் வசனத்தை பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்து திமுக அண்ணா முதலமைச்சராக வருவதற்கு கலைஞரோடு கரம் கோர்த்து உழைத்தவர் எம்ஜிஆர். அவர் 53 திமுக வந்துட்டார், 77 ஆட்சி பிடிக்கிறாரு. நீ முந்தானத்தை கட்சி ஆரம்பிச்சு விட்டு நாளைக்கு மறுநாள் நான் தான் முதலமைச்சர்னு சொல்றது, உனக்கு தான் மண்டபம் தரமாட்டான், இடம் தரமாட்டான், நாக்காளி தரமாட்டான் என்றால் புரிந்து கொள், இந்த தமிழகத்து மக்களை பொறுத்தவரை அறிவார்ந்த மக்கள், யாரிடம் எதை ஒப்படைக்க வேண்டும் என்று சரியாக ஒப்படைக்கக்கூடிய மக்கள். ஆக அந்த மக்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். சமீபத்திலே துணை முதலமைச்சர் சிவகங்கைக்கு வந்தார். அந்த சிவகங்கைக்கு வந்தவரை நாங்கள் வரவேற்று 2 நாள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார். அந்த இளம் தலைவர், அந்த இளைய கலைஞர் குறித்த நேரம் தவறாமல், குவிந்த மக்களை காத்திருக்க வைக்காமல், கணநொடியும் வருத்தாமல் களத்திற்கு வந்தார். கைகுலுக்க வந்தவர்களை பவுன்சர்களை வைத்து துரத்தவில்லை. கைகுலுக்க வந்த மக்களை பவுன்சர்களை வைத்து துரத்தவில்லை. வாகனத்தின் மீது கிரீஸ் தடவி யாரையும் வழுக்கி விழ வைக்கவில்லை. வாகனத்தின் மீது கிரீஸ் தடவி யாரையும் வழுக்கி விழ வைக்கவில்லை. இப்ப கிரீஸ்ல இருந்து தகரத்துக்கு வந்திருக்காங்க. காருக்குள் அமர்ந்து கொண்டு விளக்குகளை போட்டு அமர்த்தி போட்டு அமர்த்தி விளையாட்டு காட்டவில்லை. மற்றவர்களை தரந்தாழ்ந்து ஒருபோதும் பேசவில்லை. மனப்பாடம் செய்து வந்து ஒப்பிக்கவில்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மலர்ந்த முகமன்றி தவறியும் தளர்ச்சி இல்லை. அரசு விழாக்களில் அரசியல் பேசவில்லை. அரசியல் மேடைகளில் நயமான நகைச்சுவைக்கும் கருத்துக்கும் பஞ்சமில்லை. இன்முகமே வடிவாகி காண்போரை கவர்ந்தார். இயல்பு நடை தமிழால் அவையோர் வியக்கவே அபாரமெனச் சிறந்தார். கருத்து செறிவோடு உரையாற்றி கலைஞரின் பேரன் என்பதை மிளிர்ந்தார். இவர் கலைஞரின் பேரன் என மிளிர்ந்தார். சொற்சுவையால் சிலம்பாடும் சொல்லேர் உழவர்களை நினைந்தார். பலருக்கு சிலைகளை திறந்தார். எல்லாம் முடிச்சிட்டு முத்தாய்ப்பாய் முடித்து அந்த சீரிழமை தமிழ் சிவகங்கை விட்டு புறப்பட்ட போது நலத்திட்டங்கள் எங்களுக்கு வந்தது.
தொண்டர்களுக்கு நாளையும் திராவிட ஆட்சிதான் என்கின்ற நம்பிக்கையும் வந்தது. இதுதான் உதயநிதி என்கின்ற ஒரு இளைஞர். 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், இந்த தேசத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று காவிகுடை ஞானி கர்மயோகி விவேகானந்தர் சொன்னார். இந்த கருப்பு சிவப்பு கட்சிக்கு 100 அல்ல 100,000 இளைஞர்களுக்கு சமமான ஒரு இளைஞனை கழகம் பெற்றிருக்கிறது. அவர்தான் உதயநிதி. உதயநிதி என்று சொல்லி அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். அமைதியோடு இந்த என் முதல் மேடை கருத்துக்களிலே குறை இருந்தால் மன்னியுங்கள். நான் முதல் மேடையிலே கலந்து கொண்டு பேசுகிற போது எனக்குள் ஒரு அச்ச உணர்வு. ஏனென்று சொன்னால் 20 வருடங்கள் பேசி எழுதி வந்த இயக்கத்தை இரட்டை இலை என்று வராமல், எம்ஜிஆர் புரட்சி தலைவர் என்று புரட்சி தலைவி என்ற பெரிய வர்ணனைகள் எல்லாம் வந்து விடாமல் கண்ணும் கருத்துமாக பேச வேண்டிய, கவனத்தோடு பேச வேண்டிய ஒரு மேடையாக நான் கருதுகிறேன். நான் இயல்பானவன், அதனால சொல்றேன். அதனால அதுல வேற தலைமை ஆசிரியர் வேற இருக்காரு, நமக்கு அந்த பயம் வேற. ஆக அனைவருக்கும் முன்னே என் எளிய உரையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை சமர்ப்பித்து, குறிப்பாக என் அன்பு அண்ணன் மாசு அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை வட்டச் செயலர் அண்ணன்.